lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில விடயங்கள் குறித்து ஆராயும் lankasriயின் இது எப்படிக்கு அரசியல். இலங்கையில கடந்த சில மாதங்களாகவே அதிகமா பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா செம்மணி மனித புதைகுழி விவகாரம். இலங்கை அரசாங்கத்தால கடந்த காலங்கள்ல இலங்கையில இடம்பெற்ற யுத்தத்தின் போது இனப்படுகொலை இடம்பெற்றது, யுத்த குற்றங்கள் இடம்பெற்றது என்ற விஷயம் கடந்த கால அரசாங்கங்கள்னால மறுக்கப்பட்டு வந்தது. அதாவது சர்வதேச அரங்குகள்ல இலங்கைக்கு எதிரான விசாரணைகள் முன்கொண்டு வரும் பொழுது அதனை இலங்கை அரசாங்கம் தெளிவா மறுத்திருந்தாங்க. நாங்க செய்தது யுத்தம் மட்டும்தான், இனப்படுகொலை இல்லை, யுத்த குற்றங்கள் இல்லை அப்படின்ற விஷயத்த கடந்த கால அரசாங்கம் தொடர்ந்து வழி வழியாக வந்த எல்லா அரசாங்கங்களுமே மறுத்திருந்தாங்க. இவ்வாறான நிலையில தான் தற்போது வெளிக்கிளம்பி இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகுழி விவகாரமானது இலங்கையில இடம்பெற்றது தமிழர்களுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு தான். யுத்த குற்றங்கள் இலங்கையில இடம்பெற்றிருக்கு அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு உயிருள்ள சாட்சியமா இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம், அதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கக்கூடிய எலும்புக்கூடுகள் காணப்படுது. இவ்வாறான நிலையில தான் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பா முதன் முதலில் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் ஒரு இராணுவ அதிகாரி. அந்த ராணுவ அதிகாரி யாருன்னு பார்த்தா கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலையோட தொடர்புடைய ஒரு முக்கியமான பிரதான குற்றவாளியாக கண்டறியப்பட்டு தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய somaratne rajapakse என்ற ராணுவ அதிகாரி தான் நீதிமன்றத்துல ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதிக்கு இடைப்பட்ட கால பகுதிகளில் மிக அதிகளவான தமிழர்கள், மிக அதிகளவான நானூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இலங்கை இராணுவத்தினரால படுகொலை செய்யப்பட்டு குறிப்பிட்ட பகுதியில புதைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு பரபரப்பான விஷயத்தை நீதிமன்றத்துல தெரிவிச்சிருந்தார். அந்த விஷயம் அப்போ மிகவும் பரபரப்பா பேசப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அகழ்வு நடவடிக்கைகளும் கூட நடத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில தான் இந்த வருட ஆரம்பத்துல குறித்த பகுதியில ஒரு கட்டிட நிர்மாண பணிக்காக தோண்டும் பொழுது எலும்புக்கூடுகள் அவதானிக்கப்பட்டு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இப்போ வரைக்கும் முழுமையா மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கடந்த காலங்களில் பெரிதாக பேசப்படல அப்படின்ற விஷயம் இருந்தாலுமே கூட இப்போது உலக அளவுல செம்மணி மனித புதைகுழி விவகாரம் என்றது சர்வதேச ரீதியில இலங்கை இராணுவத்திற்கு எதிரான ஒரு யுத்த குற்றத்தின் ஒரு உயிருள்ள சாட்சியா மாறியிருக்கு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் முதன்முறையா நீதிமன்றத்துல பேசிய இந்த somaratne rajapakse என்ற முன்னாள் இராணுவ அதிகாரி தற்போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அண்மையில செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மீண்டுமே எழுச்சி பெற ஆரம்பித்த பிறகு தன்னுடைய மனைவி மூலமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பா சர்வதேச விசாரணை நடத்தப்பட்ட, அதாவது உள்ளூர் ரீதியான விசாரணை அல்ல, சர்வதேச ரீதியான விசாரணைகள் நடத்தப்பட்ட அந்த விசாரணைகள்ல நேரடி சாட்சியாளரா பதிவு செய்யறதுக்கு, சாட்சியங்களை பதிவு செய்யறதுக்கு தான் தயாராக இருக்கிறதா சொல்லியிருந்தார். அவருடைய இந்த கடிதம் சாட்சி சர்வதேச விசாரணை அரங்கில தான் சாட்சியாளராக முன்வந்து சாட்சி சொல்ல போறதா சொன்ன அவருடைய இந்த விஷயம் அரசியல் பரப்புல சர்ச்சையையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. இதற்கு எதிராக தென்னிலங்கையில இருக்கக்கூடிய தேசிய அரசியல்வாதிகள் பலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாங்க. இலங்கையில யுத்த நேரத்துல நடந்த பல குற்றங்கள் வெளி உலகத்திற்கு வெளிவந்து விடுமோ, தங்களுடைய இராணுவ அதிகாரிகள் காட்டிக் கொடுக்கப்படுவாங்களோ, அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுமோ, பல சிக்கல்கள் அவர்கள் சிக்குவார்களோ, தாங்களே சிக்குவோமோ என்ற அச்சம் பல அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டதுனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இது இப்படி இருக்க தமிழ் வாராந்த பத்திரிகை ஒன்றுல சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய கடிதம் வெளியாக இருந்தது. அந்த கடிதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு செம்மணியில மட்டுமில்ல, மணியந்தோட்டம், யாழ் அரியாலை மணியந்தோட்டம் பகுதியிலையும் பெருமளவான தமிழர்கள் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய இராணுவ சோதனை சாவடிகளுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட பெருமளவான தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறதா அவருடைய சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய கடிதத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் தான் இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டு வருது. கடந்த காலங்கள்ல வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ சோதனை சாவடிகளுக்கு விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்ட பெருமளவான தமிழர்கள், இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை யாருமே வீடு திரும்பல அப்படின்ற விஷயம் பேசு பொருளா காணப்பட்டுச்சு. இப்போ வரைக்குமே தங்களுடைய உறவுகளை தே தொலைச்சிட்டு காணாமல் ஆக்கிட்டு தேடிட்டு இருக்கிற பெருமளவான தாய்மார்களையும் பெருமளவான உறவினர்களையும் நாங்க நாள்தோறும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொரு தமிழ் இளைஞர்களும் ஒவ்வொரு தமிழர்களும் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சோமரத்ன ராஜபக்ஷவுடைய கடிதத்தில இருந்து நிறைய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அதுல முக்கியமா அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்துல கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை தொடர்பா தனக்கு மரண தண்டனை வழங்கப்பட்ட போது செம்மணி மனித புதைகுழி தொடர்பா தான் முக்கியமான பல விஷயங்களை சொன்னதாகவும், ஆனா அப்போ அது நீதிமன்றத்தினால ஏற்றுக்கொள்ளப்படல. அதன் பின்னரான நாட்கள்ல பலரும் அதை விமர்சிச்சாங்க, யாருமே ஏற்றுக்கொள்ளல, அது மிகப்பெரிய வருத்தமாக இருப்பதாகவும், ஆனால் இயற்கையும் கடவுளும் காலம் தாழ்த்தினாலுமே கூட தற்போது அந்த உண்மையான விஷயங்கள் வெளிவர தொடங்கியிருப்பதாகவும் somaratne rajapakse கூறியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு somaratne ராஜபக்ஷவுக்கு கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்குல மரண தண்டனை விதிக்கிறாங்க. அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட போதுதான் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விஷயங்களை somaratne rajapakse இந்த நீதிமன்றத்தினூடாக உலகுக்கு வெளிக்கொண்டு வராரு. அதுக்கு பின்னரான நாட்கள்ல அப்போதைய ஜனாதிபதியா இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால somaratne rajapaksaவுக்கு சிறைச்சாலைக்குள்ள இருக்கக்கூடிய somaratne rajapaksaவுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்படுது. அந்த கடிதத்தை சந்திரிகா பண்டாரநாயக்க முன்னாள் அமைச்சரான ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளே ஊடாக சிறைச்சாலை அதிகாரியான நாமல் பண்டார மூலம் அந்த கடிதத்தை somaratne rajapaksaவுக்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அப்போதைய ஜனாதிபதியான சந்திரிகா அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, செம்மணி மனித புதைக்குழி தொடர்பா தான் நீதிமன்றத்துல கூறின எல்லா விஷயங்களுமே ஒரு கோபத்துல சொன்ன விஷயம் அப்படின்றத வெளி உலகுக்கு சொல்லணும், அது எல்லாமே கோபத்துல கூறிய விஷயம்தான், அது உண்மையானது இல்லை அப்படின்ற விஷயத்த somaratne rajapakse உலகுக்கு சொல்லணும் அப்படின்ற விஷயத்த அமைச்சர் மூலமா வழங்கின கடிதத்துல சந்திரிகா பண்டாரநாயக்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை பார்த்து somaratne rajapaksaவுக்கு பெரிய கோபம் ஏற்பட்டதாகவும் அந்த கடிதம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு தெரியப்படுத்த விரும்புறதாகவும் somaratne rajapakse விரும்பி இருக்கிறாரு. இருந்தாலுமே அந்த கடிதத்தை somaratne rajapaksaவிடம் கொடுத்த நாமல் பண்டார அப்படின்ற அந்த சிறைச்சாலை அதிகாரி என்ன பண்றாருன்னா, somaratne rajapakse அந்த கடிதத்தை படித்த மறுகணமே கடிதத்தை அவர்கிட்ட இருந்து மீள பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த கடிதத்தை எழுதினது முன்னாள் அமைச்சர் ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளை தான் அப்படின்ற விஷயத்தை somaratne rajapakse தெரிவிச்சிருக்கிறாரு. தான் சொன்ன விஷயங்களை விளக்கிக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அனுப்பிய அந்த கடிதத்தை தர மறுத்ததுக்காக நாமல் பண்டார அப்படின்ற அந்த சிறைச்சாலை அதிகாரியும் சில அதிகாரிகளும் சேர்ந்து தன்னை தாக்கினதாகவும் கடுமையா தாக்கினதாகவும் தன் மீது கொலை முயற்சி மேற்கொண்டதாகவும் கூட somaratne rajapakse சொல்லியிருக்கிறார். இருந்தாலுமே இருந்த சக கைதிகளோட துணையோட அந்த முயற்சியிலிருந்து தான் தப்பிச்சதாகவும் அதுக்கு பிறகு அந்த சிறைச்சாலை அதிகாரிக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டாலுமே கூட அதன் பின்னரான நாட்கள்ல அந்த வழக்குக்கு என்ன நடந்தது, அந்த அதிகாரிக்கு எதிராக எந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது அப்படின்ற எந்த விஷயமும் தனக்கு தெரியாது அப்படின்ற விஷயத்தையும் somaratne rajapakse சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குமார் பொன்னம்பலம், பிரபல சட்டத்தரணியான குமார் பொன்னம்பலம் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கை விசாரித்து அதுல ஈடுபட்ட சட்டத்தரணியான குமார் பொன்னம்பலம் தன்னை வந்து சந்தி சந்தித்ததாகவும் போகம்பரை சிறைச்சாலையில தன்னை வந்து சந்திச்சப்போ ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி சந்திரிகா அம்மையாரால தனக்கு வழங்கப்பட்ட அந்த அச்சுறுத்தல் கடிதம் தொடர்பா தான் குமார் பொன்னம்பலம் சட்டத்தரணி குமார் பொன்னம்பலத்துக்கிட்ட கூறினதாகவும் somaratne rajapakse சொல்லியிருக்கிறாரு. அப்போ somaratne rajapaksaவுக்கு குமார் பொன்னம்பலம் ஒரு உறுதிமொழி வழங்குறாரு. அது என்னன்னா, நீங்க பயப்படாம இருங்க, நீங்க சொன்ன இந்த விஷயங்களை சந்திரிகா அம்மையார் உங்களுக்கு அனுப்பின கடிதம் தொடர்பான விடயங்களை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கிறதுக்கு, அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு நான் எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொள்வேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உறுதிமொழியை somaratne rajapaksaவுக்கு குமார் பொன்னம்பலம் வழங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செம்மணி மனித புதைகுழி இருக்கிற அமைவிடத்தை அடையாளம் காட்டுறதுக்காக குமார் பொன்னம்பலம் யாழ்ப்பாணத்துக்கு செல்றாரு. ஆனா அப்போது அவருக்கு விமான வசதி கூட வழங்கப்படல அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டையும் somaratne rajapakse முன் வச்சிருக்கிறாரு.
அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் ஜனவரி மாதம் ரெண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி மாதம் கொழும்பு வெள்ளவத்தையில வச்சு குமார் பொன்னம்பலம் படுகொலை செய்யப்படுறாரு. இந்த படுகொலை சம்பவம் சர்வதேச ரீதியிலையும் இலங்கையிலையும் பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதுலயும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியாகணும். அப்போது ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குமார் பொன்னம்பலம் படுகொலை செய்யப்பட்டதுக்கு இரங்கல் கடிதம் ஒன்றை வெளியிடுறாங்க. ஆனா அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்க திகதி அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு முந்தைய திகதி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது குமார் பொன்னம்பலம் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னரே குமார் பொன்னம்பலம் படுகொலைக்கான இரங்கல் கடிதத்தை ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தயார்படுத்தி வச்சிட்டதா ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை somaratne rajapakse வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையினுடைய கொழும்பு மேல் நீதிமன்றத்துல செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விஷயங்களை somaratne rajapakse வெளிப்படுத்தும் போது இலங்கை அதிபரினால, இலங்கையினுடைய ஜனாதிபதியினால somaratne ராஜபக்ஷவுக்கு அதற்கு பிறகு வந்த கடிதத்துல வேறொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, இதற்கு பிறகும் நீங்கள் இது தொடர்பான விஷயங்களை வெளி உலகுக்கு சொல்ல வேண்டாம், அப்படி சொல்லாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு வழங்கி மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்க உங்களை நாங்க சிறைச்சாலையிலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்றோம் அப்படின்ற விஷயத்த இலங்கை அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி கிட்ட இருந்து போன ஒரு கடிதம் சொல்லியிருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு அதிகார துஷ்பிரயோகமா அந்த காலத்துல பார்க்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம் அந்த காலத்துல நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதுக்கு இந்த கடிதமும் somaratne ராஜபக்ஷவனுடைய வெளிப்படுத்தலும் மிகப்பெரிய சாட்சியமா இருக்கு. இந்த கடிதத்துக்கு பிறகு தான் நிறைய விஷயங்களை வெளி உலகத்திற்கு சொல்லல அப்படின்றதையும் somaratne rajapakse கூறியிருக்கிறாரு. அதுல மிக முக்கியமான விடயங்களை தான் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய கடிதத்துல தான் சொல்லி இருக்கிறதாகவும் somaratne rajapakse சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துல அதிகளவான பிரதேசங்கள்ல ராணுவ சோதனை சாவடிகள்ல சித்திரவதை கூடங்கள் இருந்ததாகவும் அது அப்போது இருந்த பாதுகாப்பு செயலாளரும் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் நன்றாகவே அறிவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் somaratne rajapakse வெளி உலகத்துக்கு தெரிவிப்படுத்தியிருக்கிறார். அதே சமயம் அரியாலை ஏழாவது இலகு காலாட்படை என்ற ஒரு பிரிவு அமைக்கப்பட்டு சித்திரவதை கூடங்கள் அமைக்கப்பட்டு அந்த இலகு காலாட்படையினால அதிகளவான தமிழர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இவ்வாறு கொன்று புதைக்கப்பட்ட தமிழர்கள் எல்லாமே மணியந்தோட்டம் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில புதைக்கப்பட்டிருப்பதாகவும் somaratne rajapakse கூறியிருக்கிறார். அது எந்த பகுதி அப்படின்ற விஷயம் தனக்கு தற்போது சரிவர நினைவில் இல்லைனாலும் அதனை அடையாளப்படுத்த தன்னால முடியும்ன்ற விஷயத்தையும் somaratne rajapakse ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய கடிதத்துல சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பிறகு மிக பிரதான கைதுகள் எல்லாமே செம்மணியில இருக்கக்கூடிய இராணுவ சோதனை சாவடிகள்ல தான் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அங்கு கைது செய்யப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி மனித புதைகுழிக்குள்ள புதைக்கப்பட்டதாகவும் somaratne rajapakse தன்னுடைய கடிதத்துல தெரிவிச்சிருக்கிறாரு.
ஏற்கனவே குறிப்பிட்ட சோ ஏற்கனவே somaratne rajapakse குறிப்பிட்ட செம்மணி மனித புதைகுழிக்கு அடுத்ததா தற்போது அரியாலை மணியந்தோட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய புதிய ஒரு மனித புதைகுழியையும் somaratne rajapakse அடையாளம் காட்டியிருக்கிறாரு. கடந்த காலங்கள்ல இலங்கையில யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் பலருக்கு உயர் பதவிகள் வழங்கப்பட்டு அரசாங்கங்களால ஆட்சியாளர்களால பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கு, கௌரவ பட்டங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலுமே கூட தற்போது ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய அனுர குமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமுமே கடந்த காலங்கள்ல போராட்ட வரலாற்று கொண்ட ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு, திட்டமிட்ட இன படுகொலைக்கு எவ்வாறான நடவடிக்கையை மேற்கொள்ள போறாங்க? தன்னுடைய இனம் சார்ந்த ஒருவரை நேரடி சாட்சியமாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதனை ஏற்றுக்கொள்வார்களா, சர்வதேச விசாரணைகளுக்கு வழிவகுப்பார்களா என்ற பாரிய கேள்வி தற்போது காணப்பட்டிருக்கு. ஒரு புதைகுழிக்கு பதிலாக தற்போது இரண்டாவது புதைகுழியையும் somaratne rajapakse அடையாளம் காட்டியிருக்கிற நிலையில அந்த அரியாலை மணியந்தோட்டம் புதைகுழி தோண்டப்படுமா, எலும்புக்கூடுகள் மீட்கப்படுமா, அதற்கெதிரான நடவடிக்கை எடுக்கப்படுமா, தமிழர்களுக்கு நீதி வழங்கப்படுமா என்ற கேள்வியோடு இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு அரசியல் சார் களத்துடன் இணைந்திருப்போம். இது lankasriயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பர்னட்.